வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. கடல் விழுங்கிய கப்பல் பேரரசி மேரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்று வடக்கு கடலின் குளிர்காற்றை பிளந்து சென்று கொண்டிருந்தது பிரிட்டிஷ் கடற்படையின் பெருமைமிகு H M S Queen Mary, பேரரசி மேரி கப்பல். இது கப்பல் அல்ல, ஒரு இரும்பு சின்னம். ஒரே துப்பாக்கி சத்தத்தில் கடல் அதிரும் வலிமை. ஆனால் அந்த நாளில் அந்த பேரரசியை கடல் விழுங்கியது. இது ஒரு சாதாரண போர் அல்ல. இது பேட்டில் ஆஃப் ஜட்லாண்ட், முதல் உலகப் போரின் மிகப்பெரிய கடல் மோதல். பிரிட்டனுக்கும் ஜெர்மனிக்கும் நிகழ்ந்த மாபெரும் கடல் போர். இரண்டு கடற்படை மரபுகளின் மோதல். காலை மூடுபனியில் அழகிய இரும்பு நகரங்களைப் போல பெரும் போர்க்கப்பல்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தன. அதில் மிக வேகமானதும் மிக ஆற்றல் உள்ளதும் H M S Queen Mary. இந்த கப்பல் வெறும் எஃகு தட்டுக்களால் ஆனது அல்ல, அது ஒரு கலை பொக்கிஷம். இருபத்தி ஏழு நாட்ஸ் வேகத்தில் பாயும் வல்லமை, எட்டு பெரிய துப்பாக்கிகள், ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கடற்படை வீரர்கள், கடலையே கிழித்துச் செல்லும் நேர்மறை சக்தி. பிரிட்டிஷ் கடற்படை நம்பியது எதிரியை முதலில் தாக்கி நசுக்கும் கப்பல் குயின் மேரிதான். ஆனால் போரின் விதிகள் யாருக்கும் விதி விலக்காக இல்லை. மாலை மணி மூன்று இருபத்தி ஆறு. குயின் மேரி தனது துப்பாக்கிகளை முழுவதும் திறந்தது. வானத்தை பிளக்கும் ஒலி, கடலை கிழிக்கும் சக்தி. ஆனால் அடுத்த ஒரு நிமிடத்தில் அதன் விதி எழுதப்பட்டது. ஜெர்மனியின் இரண்டு கப்பல்கள் எஸ் எம் எஸ் சிடிலிட்ஸ் மற்றும் எஸ் எம் எஸ் டிர்ஃபிங்கர் டைமிங், கோணம், வேகம் இவை அனைத்தும் சரியாக இணைத்து ஒரே நேரத்தில் குயின் மேரி மீது தாக்கின. தாக்குதல் சாதாரணம் அல்ல. கப்பலின் குண்டு சேமிப்பு வைக்கப்பட்டிருக்கும் இடத்தை நேரடியாக தாக்கியது. அதுவே பேர் ஆச்சரியம். ஒரு கணத்தில் பெரும் வெடிப்பு.
கடல் நடுங்கியது. இந்த வெடிப்பு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் கேட்கப்பட்டது. குயின் மேரி இரண்டாக பிளந்து கடலுக்குள் மூழ்கியது. முப்பத்தி எட்டு வினாடிகளில் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு பேர் இருந்த அந்த கப்பலில் கைவிடாமல் உயிர் பிழைத்தவர்கள் மொத்தம் இருபது பேர் மட்டுமே. போரை பற்றி ஒரு சாட்சியாளர் எழுதினார், கடல் உயர்ந்து எங்களை விழுங்கியது. எஃகு சுவர்கள் நின்றுவிடவில்லை, மனித உயிர்கள் காற்றில் தொலைந்து போயின. பிரிட்டிஷ் கடற்படைக்கு இது ஒரு அசுர தற்கொலை கண்ணியாக இருந்தது. அசைக்க முடியாதது என்று நம்பிய சக்தி ஒரு நிமிடத்தில் அழிந்துவிட்டது. இந்த சம்பவம் பிரிட்டிஷ் கடற்படைக்கு ஒரு கடுமையான உண்மையை உணர்த்தியது. கடல் எந்த பேரரசியையும் எந்த வல்லாண்மை மிகுந்த அரசியையும் ஒரே அலைக்குள் விழுங்கிவிடும். இன்று வடக்கு கடல் அடியில் அந்த பெரிய இரும்பு பேரரசி அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றது. அதன் இரும்பு தகடுகளின் இடைவெளிகளில் உழன்ற காற்று சொல்வதெல்லாம், இங்கு ஒரு காலத்தில் கடலின் ராணி பயணம் செய்தாள். H M S Queen Mary என்பது ஒரு கப்பல் மூழ்கிய கதை அல்ல, கடலின் ஒரு சக்தி. மனித அகங்காரத்தையும் பொருளாதார வல்லரசுகளையும் ஒன்றாய் நசுக்கிய தருணம். அந்த முப்பத்தி எட்டு வினாடிகள் ஆயிரம் உயிர்களின் வாழ்க்கையை புரட்டி போட்டன. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிரிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.